அரைகுறை அறிவால் பயனில்லை, பிறரை முழுமையாக நம்பி எந்தச் செயலிலும் இறங்காதே என்ற இரு வேறு நீதிகளை உணர்த்தும் கதை. அன்று மகாபாரதப் போரின் 13ஆம் நாள். போர் தொடங்கியதுமே கௌரவ படைகளை வழிநடத்தி கொண்டிருந்த துரோணரின் அம்புகள் நாலாபுறமும் சீறிப்பாய ஆரம்பித்தன. அதை தடுக்க வேண்டுமானால் போர்க்களத்தில் அவர் அமைத்துள்ள பத்ம வியூகத்தை உடைக்க வேண்டும் என தர்மன் முடிவு செய்தான். ஆனால் அதை எப்படி உடைப்பது என எவருக்கும் தெரியாத நிலையில் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு, என்னால் அந்த வியூகத்தை உடைத்து உள்ளே செல்ல முடியும், ஆனால் மீண்டும் வெளியே வரத் தெரியாது என்றான். அதை பற்றி நீ கவலைப்படாமல் உள்ளே நுழை, உன் பின்னாலேயே நாங்களும் உள்ளே நுழைந்து விடுகின்றோம், அதன் பின் கௌரவ படைகளை துவம்சம் செய்யலாம் என தர்மன், யுதிஷ்டிரன், பீமன் ஆகியோர் உற்சாகப்படுத்தினர். அபிமன்யுவும் துணிச்சலுடன் பத்ம வியூகத்தை பிளந்து உள்ளே நுழைந்தான். தான் அமைத்த வியூகம் தன் கண் முன்னாலேயே உடைபட்டதைக் கண்ட துரோணர் அபிமன்யுவை தொடர்ந்து உள்ளே நுழைவதற்காக வந்த பாண்டவர்களை தன் கணைகளால் தடுத்து நிறுத்தினார். ஒருபுறம் பாண்டவ படைகள் முன்னேறி வர முடியாமல் திணற, மறுபுறம் அபிமன்யுவால் பிளக்கப்பட்ட பத்ம வியூகம் மீண்டும் மூடி பலப்பட்டது. அபிமன்யுவிடம் கூறியபடி உள்ளே நுழைவதற்காக வந்த தருமன், யுதிஷ்டிரன், பீமன் ஆகியோரை ஜெயத்ரதன் தான் பெற்றிருந்த வர வலிமையால் தடுத்து நிறுத்தினான். வெளியே வரத் தெரியாத நிலையில் கௌரவப் படைகளின் பத்ம வியூகத்திற்குள் சிக்கிக்கொண்ட அபிமன்யு கடைசியில் கௌரவர்களால் கொல்லப்பட்டான். நீதி: அரைகுறை அறிவால் பயனில்லை, பிறரை முழுமையாக நம்பி எந்தச் செயலிலும் இறங்காதே. மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்ற நீதியை உணர்த்தும் கதை. அர்ஜுனனிடம் வந்த ஓர் ஏழை குடியானவன், அர்ஜுனா, இன்று காலை என் தந்தை மரணமடைந்து விட்டார். சந்தனக்கட்டையில் வைத்து தன்னை எரிக்க வேண்டும் என்பது அவருடைய கடைசி ஆசை. அதை நிறைவேற்ற எனக்கு வேண்டிய சந்தனக்கட்டைகளை தந்து உதவ வேண்டும் என்றான். தனது ஊழியர்களிடம் அவனுக்கு வேண்டிய அளவிற்கு சந்தனக்கட்டைகளை கொடுத்தனுப்புங்கள் என்றான் அர்ஜுனன். அவர்களோ அந்த அளவிற்கு தற்சமயம் அரண்மனையில் இருப்பு இல்லை என்றார்கள். என்ன செய்வது என தெரியாமல் அர்ஜுனன் நிற்க, ஏமாற்றமடைந்த ஏழை குடியானவன் கர்ணனிடம் வந்தான். விஷயத்தைச் சொன்னான். தன் அரண்மனையிலும் அவனுக்கு கொடுத்தனுப்பும் அளவுக்கு இருப்பு இல்லை என்பதை அறிந்த கர்ணன் உடனே தன் பணியாட்களை அழைத்தான். இந்த அரண்மனையின் மேற்கூரையை இடித்து அதில் உள்ள சந்தனக்கட்டைகளை எல்லாம் எடுத்து அந்த ஏழை குடியானவனுக்கு கொடுங்கள் என்று உத்தரவிட்டான். கண்ணீர் மல்க சந்தனக்கட்டைகளை பெற்றுக்கொண்டவன் தன் தந்தையின் கடைசி ஆசையை நிறைவேற்றக் கிளம்பினான். நீதி: மனமிருந்தால் மார்க்கமுண்டு.